Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதிய புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனது நாளை நாள் பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பயங்கரமான மாற்றங்கள் ஏற்பட போகும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டில் குருவால் ஆளப்படக்கூடிய மாதிரி சில மாற்றங்கள் நடைபெறும். ஸோ இந்த மாதிரி சுபமான கிரகமும் உங்கள் எதிர்காலத்தை பிரகாசமாக நோக்கி முன்னேறுவதற்கு உதவும். அதே போல் சனி கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கும்ப ராசியில் வரக்கூடிய நாளையிலிருந்து புதிய ஆண்டில் பயணிக்க போகிறாரு. இது தவிர சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் பல சுப அசுப பலன்களை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உருவாக்க போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு இதுவரைக்கும் ஆண்டை இருந்ததை விட ரொம்பவே ஸ்பெஷல் ஆண்டு என்று தான் சொல்லப்படுது. ஸோ குறிப்பிட்டு அறுபது வருடங்களுக்கு பிறகு கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு வித்தியாசமான முறையில் வரப்போகுது. வர இருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். ஸோ பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும், கண்டிப்பாக வரக்கூடிய ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஆவல் இருக்கும். இந்நிலையில் வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டில் எந்தெந்த ராசிக்காரங்க எப்படி இருக்கும் என்பதுடைய பலன்களை நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு எந்த ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். அதை விட குறிப்பாக ரெண்டு ராசிக்காரங்க கண்டிப்பாக புதிய ஆண்டை மிஸ் பண்ணிடக்கூடாது. உங்களுக்கு இந்த ஆண்டு கிடைச்சிருக்கக்கூடிய ஜாக்பாட்டான ஆண்டு. அதனால் அந்த ரெண்டு ராசிக்காரங்களாக ரொம்ப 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 சூப்பராக இருக்கிற மாதிரி பல விஷயங்கள் வந்து நீங்கள் செய்யணும். அதாவது சூப்பராக இருக்கிற மாதிரினா உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக மாறுவதற்கு பல விஷயங்கள் நீங்கள் புதிய ஆண்டில் ட்ரை பண்ணணும். அது எந்த ரெண்டு ராசிக்காரங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசினருமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஒவ்வொரு ராசினருமே நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பர்டிகுலராக என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால் ஒவ்வொருவருமே வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி வரும்போது மட்டும் கிளியராக உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டில் பிளான் பண்ணி நடந்துக்குங்க. வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேசராசிலேருந்து பார்க்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு ராசி மேசராசி தான். மேஷ ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டில் திருமண வாழ்க்கை கை கூடுங்க. குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய பலருக்கும் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. பிரிந்தவர்கள் கூட மீண்டும் ஒன்றாக சேர வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஸோ அதனால் மேஷராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருமே புதிய ஆண்டை உங்கள் வாழ்க்கைக்கு மெயினாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். வாழ்க்கையில் பிரிந்து போகணும்னு நினச்ச தம்பதியர் வந்து திரும்ப சேருவதற்கு முயற்சி பண்ணிங்கன்னா சேர முடியும்.
குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருக்கிறவங்க புதிய ஆண்டில் நாளையிலிருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்திங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமண வாழ்க்கை கைகூடும். ஸோ மேசராசிக்காரங்க முழுக்க நீங்கள் உங்களோட இது எதில் இருக்கணும்னா கவனம் வாழ்க்கை மீது தான் இருக்கணும். ஸோ மேஷராசிக்காரங்களுக்கு இது சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக ரெண்டாவதாக ரிஷபராசி. வரக்கூடிய நாளைய வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்ட ராசிகளில் ஒன்று என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக இறுதி வர வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு செழிப்பு மற்றும் ஆடம்பரங்கள் நிறைந்ததாக மேக்சிமம் இருக்கும். ஆண்டு முழுவதும் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்தில் இருக்குது. அதனால் உங்கள் நம்பிக்கைகள் மற்றும் கனவுகளை வெல்ல நீங்கள் முயற்சி பண்ணாவே போதும். உங்களுக்குன்னு ஒரு ட்ரீம் கனவெல்லாம் இருக்குல்ல, அந்த கனவெல்லாம் நிறைவேறுவதற்கு புதிய ஆண்டு நாளையிலேருந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் கனவு வெல்வதற்கு நிறைய வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ ரிஷப ராசிக்காரங்க இந்த மாதிரி நாளையிலேருந்து உங்கள் ஆண்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக மிதுன ராசிக்காரங்களுக்கு. மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தரக்கூடிய நல்ல ஆண்டாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு நாளையிலிருந்து அமைய போகுது. மெயினாக திருமணம் ஆன தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். தலைவலி உள்ளிட்ட வாரக்கால உடல் பிரச்சனைகள்லாம் வந்து போக வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த உடல் உபதைகளில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தலைவலிலாம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நிறைய நீங்கள் ஆக்டிவிட்டிலாம் புதுசாக பண்ணணும். உங்களை நீங்களே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புத்துணர்ச்சி ஆக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் பண்ணுங்கள். அப்படிலாம் பண்ணிங்கன்னா இயற்கை முறையில் தலைவலி ஏற்படக்கூடிய பிரச்சனையிலேருந்து தப்பித்து கொள்ளலாம். ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கு புதிய ஆண்டு இந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக கடகராசி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு ஆரம்ப நாட்கள் கடகராசினருக்கு கண்டிப்பாக கொஞ்சம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு இதுவாக தான் இருக்கும். அதுவும் ஏப்ரலுக்கு பிறகு வெற்றிகள் தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய உண்டாகும். வருமானம் அப்போ உங்களுக்கு சேரும். தொடர்ந்து நீங்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதிய ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி நிறைய போராடி முயல்ற மாதிரி தான் இருக்குது. அப்படி இருந்தால் தான் வெற்றிங்கிறது சாத்தியமாகும். புதிய சொத்துக்கள் வாங்கிறது இது எல்லாத்துலேயுமே நீங்கள் மிக மிக கவனமாக புதிய ஆண்டில் இருக்கணும். எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி சொத்து விஷயங்களில் அவசரப்படக்கூடாது. ஸோ கடகராசிக்காரங்க புதிய ஆண்டு கேர்ஃபுல்லாகவே இருக்கணும் என்று எச்சரிக்கை வந்து விடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்களுக்கு அற்புதமான ஆண்டாக நாளைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு அமைந்திருக்கு. பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பங்கு சந்தை முதலீடுகள்லேயும் கவனமாக இருக்கணும். நல்ல வாய்ப்பு தேடி வரும், இருந்தாலும் கவனமாக ஹேண்டில் பண்ணும். தொழில் வியாபாரத்தில் கூட்டு தொழில் செய்பவர்கள் கணக்கு வழக்குகளில் கவனமாக இருக்கணும். கணக்கு வழக்கில் ஏனோ தோனோ அப்படிங்கிற மாதிரிலாம் செயல்பட்டிங்கன்னா ஆண்டு உங்களுக்கு மோசமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் பண விஷயத்தில் கேர்ஃபுல்லாக உங்கள் ராசினர் இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
அடுத்ததா கன்னிராசி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு கன்னிராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிரச்சனைகள் இல்லாமல் ஓரளவுக்கு அமைதியான வாழ்க்கை உங்களுக்கு ஆரம்பமாகும். மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு அமைய போகுது. ராகு கேதுவால் அவ்வப்போது சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் மட்டும் ஏற்படும். எனவே உடல் நலத்தில் மட்டும் ஸ்பெஷலாக அக்கறை காட்டினீங்கனாவே போதும். பெருசாக நீங்கள் வேறு எதுலேயும் அக்கறை காட்டணுங்கிறது அவசியம் இல்லை. ஸோ உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனையை மட்டும் நீங்கள் சமாளிச்சுக்கிட்டீங்கனாவே மற்றபடி மன ரீதியாக பிரச்சனை எதுவும் புதிய ஆண்டு உங்களுக்கு வராது. ஸோ கன்னிராசிக்காரங்களுக்கு புதிய ஆண்டு நல்ல ஆண்டாக தான் அமையும். அடுத்ததா துளாராசி. துளாராசிக்காரங்களுக்கு பிறக்கக்கூடிய நாளைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு தொட்டதெல்லாம் பொன்னாகிற மாதிரி அமைஞ்சிருக்கு. குலதெய்வத்துடைய கருணை முழுவதுமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. அதனால் பூர்வீக சொத்து விற்பனையெல்லாம் கூட நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய சுபவிரய செலவுகள்லாம் நடைபெற போகுது. வாழ்க்கை துணைக்காக செய்த மருத்துவ செலவுகள் இனி முடிவுக்கு வரப்போகுது. அதனால் பெருமளவு இனி நஷ்டம் இல்லாமல் நீங்கள் இருக்கலாம் என்று தான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ புதிய ஆண்டு நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கான ஆண்டாக இருக்குங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு உங்களுடைய தொழிலை கணிசமாக விரிவுபடுத்த வாய்ப்பானது பெற முடியும். ஒன்றன் பின் ஒன்றாக பலன்கள் வந்து நீங்கள் பெறுவீங்க. தொழிலில் கூட பெரிய சாதனை வந்து அடையலாம். உறவுகள் உங்களுக்கு அதிகமாக மேம்படும். வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். புதிய ஆண்டு உங்களுக்கான ஒரு ஆண்டாக அமையுங்க. அடுத்ததா தனுசு ராசி. உங்கள் மீது புதிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு நாளையிலிருந்து பணமழை பொழியும். உங்கள் புத்திசாலித்தனம் வரக்கூடிய ஆண்டு இன்றியமையாததாக மாற்றும். புத்திசாலித்தனத்தை சரியாக பயன்படுத்தினீங்கன்னாவே போதும், உலகில் உள்ள அனைத்து நல்லிணக்கத்தையும் கொண்டு வந்து தானாக உங்ககிட்ட காலடியில் கொட்டுரும். அந்த மாதிரி ஆண்டு வரக்கூடிய ஆண்டு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டால் மட்டும் போதும். அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு புதிய ஆண்டு யோகா ஆண்டாக அமைகிறது. குருவானவன் வீடு, கார் உள்ளிட்டவற்றை உங்களுக்கு புதிய ஆண்டுல வழங்க இருக்கிறாரு. அதாவது கிரகங்களில் குருவா இருக்கிறவர் வழங்க இருக்கிறாரு. சனி பணத்தை கொட்டோ கொட்டு என்று கொட்ட போறாரு. கொட்டக்கூடிய பணத்துக்கு வேலை என்ன, இந்த மாதிரிலாம் வாங்கி புதிய ஆண்டை உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொண்டாடுற மாதிரி வைத்து கொள்ளுங்க. அதுக்கப்புறமா கும்பராசி. பிப்ரவரி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியத்துவத்தை குறிக்கும். சமூகத்தில் அப்போ உங்கள் தாக்கம் அதிகமாக இருக்கும். செவ்வாய் உங்கள் வாழ்க்கையை மிகவும் பிஸியாக அப்போ தான் மாற்ற போகிறாரு. புதன் உங்கள் காதல் வாழ்க்கை கொஞ்சம் கொந்தளிப்பாக மாற்ற முயற்சிப்பார். அதனால காதல் வாழ்க்கையில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் இருக்க வேண்டியது புதிய ஆண்டில் அவசியம். அதுக்கப்புறமா மீனராசி. மீனராசிக்காரங்க உங்களுக்கு ஒரு நல்ல காதல் வாழ்க்கை புதிய ஆண்டில் உறுதி செய்கிற மாதிரி காதல் ஜெயித்திடுவீங்க. உங்கள் உறவுகள் அனைத்தும் சீர்மையாக இருக்கும். நிதி பிரச்சனை ஏற்படலாம். வருடத்தில் இறுதியில் நீங்கள் ஒரு வெற்றியாளராக வெளிப்படுவதற்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ்லாம் புதிய ஆண்டில் ஃபேஸ் பண்ணும். நிதி விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ மீன ராசிக்காரங்க கொஞ்சம் பண விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். ஆக மொத்தம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று மெயினாக ஜோதிடர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஜோதிடர்கள் சொன்னதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை பன்னெண்டு ராசினருமே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப ஒரு ஐடியாவோட நாளைய ஆண்டில் அடியெடுத்து வைங்க, நல்லதே நடக்கும்ன்ட்டு நம்புங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பன்னெண்டு ராசிக்காரங்க இந்த வீடியோ பார்த்து அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இப்போ ஒரு நாள் முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப புதிய ஆண்டில் அடியெடுத்து வைக்கட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.